கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட நாம் பிள்ளைகளை பற்றி நாம் பார்ப்போம். பிள்ளைகள் என்று சொல்லப்படும் பொழுது ரெண்டு வயசு குழந்தைகளா இருந்தாலும் சரி, இல்ல கல்லூரி படிக்கிற பிள்ளைகளா இருந்தாலும் சரி, இல்ல க- திருமணம் முடித்த பிள்ளைகளா இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாருமே என்ன செய்யணும், பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைகள் நாம் பார்க்கிறோம். பிள்ளைகள் தன் பெற்றோர்களை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கெல்லாம் தெரியாது, எங்களுக்கு எல்லாமே என்ன செய்யணும், இந்த இது கம்ப்யூட்டர் உலகம் அப்படின்னு சொல்லி என்னை என்ன அநேக நேரங்கள் என்ன செய்றாங்க, பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியாத பிள்ளைகளாக காணப்படுகிறாங்க. ஆனா பெற்றோர்கள் ஒவ்வொரு நேரம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, தன்னுடைய பிள்ளை இந்த சமுதாயத்துல ஒரு சிறந்த பிள்ளையாக இருக்க வேண்டும் சொல்லி ஒவ்வொரு நாளும் அதற்காக பிரயாசப்படுறாங்க, அதுக்காக முயற்சி பண்ணிடுறாங்க, அதற்காக கண் விழித்து என்ன செய்றாங்க, அதுக்காக ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. என் அன்பு சகோதரர்களே, இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, எபேசியர் எழுதின புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் அது ஒன்றாம் வசனம் எப்படியா சொல்கிறது, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கும் கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். ஆமாங்க, இந்த நாட்கள்ல நாம் பெற்றோருக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது நம்முடைய ஆயுசு நாட்கள் கூட ஆசீர்வதிக்கப்படும். ஆயுசு ஆயுசு நாள் கூட என்ன செய்யுமா, கூடும். சோ ஆகையினால நம்முடைய வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு நாம் என்ன செய்யப்பட வேண்டும்னா, பெற்றோருக்கும் கர்த்தருக்குள் நாம் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக நாம் இருக்கும் பொழுது இந்த சமுதாயத்துல வருகிற சமுதாயத்துல வருகிற என்ன செய்யலாம், இந்த தேசத்துல நாம் ஒரு இன்றைய மாணவர்கள் நாளை தலைவர் என்று சொல்வது போல நாம் பிள்ளைகளாக இருக்கிற இந்த நாட்களை நாம் பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக நாம் இருக்க போகிறோம். அதுதான் தேவனும் விரும்புகிறார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்கள். God bless you. Thank you.